Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது சனிக்கிழமை காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைய தினம் ரம்ஜான் தினங்கிறதுனால ரம்ஜான் பண்டிகை கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது உளமார்ந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் சனிக்கிழமையானது நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் தர காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களது அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி at I A M I M
Thulam at I M Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் புஷ் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ முயற்சி பண்ணுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை, உற்சாகத்தை நீங்கள் பெற முடியுங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக மன உறுதி இருந்தால் தான் நீங்கள் செயல்படுத்த முடியும். எனவே முயற்சித்து பாருங்கள். அதை பற்றின விஷயத்தை எங்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை தினங்க. மேலும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக அமையப்படுகிறதுங்க. எனவே அனைவருக்குமே இனிய உளமார்ந்த ரம்ஜான் தின பண்டிகை நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு சந்திர பகவான் வருகிறாருங்க. காலை ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வருகிறதுனால உங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. எனவே இந்த மாதிரியான சந்திராஷ்டம தினத்துல நான்கு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கவனிச்சே ஆகணுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் சொல்றேன், முழுமையாக பாருங்க. இன்றைய தினம் மனம் மற்றும் நன்னெறி கல்வி கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. மேலும் உடற்கல்வியும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவை நண்பர்களே. அப்போதுதான் உங்களுக்கு எல்லா வகையிலும் வளர்ச்சிகள் கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் ஆரோக்கியமான மனமாக நீங்கள் உங்களது மனதை வந்து தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வந்திருக்கிறது, இன்றைய தினம் பெயர்ச்சியாகி இருக்கிறது. அது மிகப்பெரிய நன்மைகள் தான் என்றாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களது மனம் வந்து அமைதியாக இருக்காது. ஸோ இந்த முக்கியமான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. பேராசை குணத்தை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுக்கு நிறைய பேர் நிறைய ஆஃபர் தருவாங்க. ஒரு ரூபா கொடுத்தா ஒரு கோடி ரூபா தரேன்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வராதுங்கிறதுனால பேராசை யார் சொன்னாலும் ஏற்படுத்தினாலும் நீங்கள் அதுக்கு மயங்கக்கூடாதுங்க. அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பயம் வந்து உங்கள் வேலைகளை வந்து ஸ்லோ பண்ணிடும். ஸோ மனசுல வந்து சில நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி அதை நினைத்து பயந்து கொள்ள வேண்டாம். தைரியமாக தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆனால் அசட்டு தைரியம் வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் கண்டிப்பாக மனதைரியம் உங்களுக்கு கை கொடுக்கும். மூன்றாவதாக கோபத்தை கட்டுப்படுத்தணுங்க. கோபம் உங்களுக்கு கொஞ்ச நேரம் தான் இருந்தாலும் அது பெரிய மாற்றங்களை வாழ்வில் ஏற்படுத்துங்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நான்காவதாக நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. உங்கள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிந்த அளவுக்கு கடினமாக பேசணும் அப்படின்னா பேசாமல் இருந்துறது இன்னும் நல்லது நண்பர்களே. எனவே இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்கள் இந்த நான்கு விஷயத்தில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செல்வ நிலை இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் நண்பர்களே. ஆனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் முதலீடுகளில் நீங்கள் செய்யலாம். ஆனால் தகுந்த ஆலோசனைகளை பெற்று செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நல்லா அனலைஸ் பண்ணி நீங்கள் இன்னைக்கு வேலைகள் செய்ய வேண்டும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் தாறுமாறான சில நடவடிக்கைகளை நீங்கள் சமாளிக்க முடியாமல் திணறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில ஒரு விதமான சலிப்புகள் ஏற்படலாம். ஆனால் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவிலும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் இன்னைக்கு எடுத்துட வேண்டாம். பொறுமையை கடைபிடிங்கள். இன்றைய தினம் மிகச்சிறப்பாக நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் ஃபோர் உங்களுக்கு நான்காம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்கள் அலுவலக பணிகளை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. புதிய நபர்கள்ட்ட உங்கள் சீக்ரெட்டை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்க கூடாது. தனிப்பட்ட விஷயங்களை யாரிடமும் பகிர வேண்டாம். இந்த தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் அவசரப்படக்கூடாதுங்க. நிதானத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் நிதானத்துடன் செயல்படணுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஃப்ளெக்சிபிளாக இருக்கணுங்க. வியாபாரத்திலையும் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. எளிதில் முடிக்க வேண்டிய சில காரியங்களில் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆனாலும் நிறைவு பெற்றுவிடும் நண்பர்களே. எனவே சந்தோஷமாக திருப்தியாக முடிப்பீங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையிலும் சரி, உங்கள் பர்சனல் விஷயங்களிலும் சரி நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. விவேகமாக செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அனைவருமே வந்து இந்த நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன நான்கு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களது காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகளான அனைத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.